இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திடீரென்று பாஜக நேற்று அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே நான்கு ஆண்டுகள் முன்பு மிகப்பெரிய அளவில் நாடு தழுவிய போராட்டம். இந்த போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள், இந்த நாட்டின் குடிமக்கள் இறந்திருக்கிறார்கள் அந்த போராட்டத்தில். ஆனால் நான்கு ஆண்டுகளாக தள்ளி வைத்துவிட்டு தேர்தல் வருவதற்கு முன் இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் சிஏஏ என்ஆர்சியை கொண்டு வருவதற்கு என்ன காரணம்? இதற்கு பாஜக பதிலளிக்க வேண்டும். இரண்டாவது, பல நாடுகளில் இருக்கிற இந்துக்கள் குடியுரிமை பெறலாம் என்று அந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இலங்கை தமிழர்கள் காலங்காலமாக தமிழ்நாட்டில் வசித்து வருகிறார்கள். இவர்களை ஏன் சேர்க்கவில்லை? அப்பொழுது தமிழர்களுக்கு எதிரான ஆட்சியா மோடி ஆட்சி? தமிழர்களை ஏன் புறந்தள்ளுகிறார்கள்? அப்ப இந்தி பேசும் இந்துக்களுக்கு ஒரு நீதி, தமிழ் பேசும் இந்துக்களுக்கு ஒரு நீதியா? நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான். எங்களை எதற்கு ஓரவஞ்சனையோடு மோடி வஞ்சிக்க வேண்டும்? இதற்கு துணை போகின்ற அண்ணாமலை ஒரு காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தில் அந்த வரலாற்றில் பார்ப்போம். தமிழாக இருந்து தமிழ்நாட்டை சார்ந்த எட்டப்பன் தமிழர்களை காட்டி கொடுத்தான். இப்படி அண்ணாமலை ஏன் தமிழர்களை காட்டி கொடுக்கிறார்?
ஏன் இலங்கை தமிழர்களை இதில் சேர்க்கவில்லை என்பதற்கு மோடி அவர்கள் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுது பதில் சொல்ல வேண்டும். இரண்டாவது, இந்தியாவின் ஒரு பன்முக தன்மை, அந்த பன்முக தன்மையை இன்று சிதைத்திருக்கிறார் மோடி, பாஜக அரசு. இது எப்படி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது? தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் எதிர்த்தன. திராவிட முன்னேற்ற கழகம், Congress பேரியக்கம், தோழமை கட்சிகள், கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், சிபிஎம், கொங்கு நாட்டு மக்கள் கட்சி, மதிமுக எல்லோரும் எதிர்த்தார்கள், விடுதலை சிறுத்தைகள். ஆனால் ஒரு கட்சி மட்டும் இதற்கு ஆதரவாக இருந்தது, அதிமுக. இஸ்லாமிய சகோதரர்கள், சிறுபான்மை மக்கள் எல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படி இந்தியாவின் கலாச்சாரத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான வேலையை மோடி அரசு தொடர்ந்து செய்கிறது. அதில் குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாலாவது பிரிவு தெளிவாக சொல்லுகிறார்கள், இந்த நாட்டில் யார் பிறக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த தேசத்தின் குடியுரிமை பெற்ற பிரஜைகள். அப்பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாலாவது பிரிவை ஏன் இவர்கள் புறந்தள்ளுகிறார்கள், சிதைக்கிறார்கள்? இதற்கெல்லாம் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிறாரா? மதிக்க மாட்டார். ஏன் மதிக்கல? பதில் சொல்லுங்க அதுக்கு. அண்ணாமலை எல்லாத்துக்கும் வாயை திறக்கிறாரு, இந்துக்களுக்காக ஆதரவா இருக்கின்றார். நாங்கெல்லாம் இந்துக்கள் தானே, இலங்கை தமிழர்கள் இந்துக்கள் தானே. இலங்கை தமிழர்களை இதில் சேர்க்க மாட்டேன், இந்தி பேசும் இந்தியர்களை மட்டும் சேர்ப்போம், வெளிநாட்டில் இருக்கிறவங்களை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான். அப்ப இலங்கை என்னாச்சு? இலங்கை தமிழர்களுக்கு ஏன் ஓர வஞ்சனை காட்டுகிறீர்கள்? தமிழர்கள் என்றால் பிடிக்காதா? ஏற்கனவே அண்ணாமலை ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்திலே சொல்லுகிறார், தமிழர்கள் எல்லாம் குழந்தை பெற்றுக் கொள்வதில் பலவீனம் அடைந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் அண்ணாமலை தமிழர்களுக்கு ட்வீட் பண்ணியிருக்கார்.
ட்வீட் பண்ணியிருக்கார்.
அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு எதிரானவரா, எட்டப்பனாக மாறி வருகிறாரா? மோடி பேச்சை கேட்டுக்கொண்டு, அமித்ஷா பேச்சை கேட்டுக்கொண்டு. தமிழ்நாட்டிற்கு என்று வரலாறு இருக்கிறது, பாரம்பரியம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது, உலகத்திலேயே மூத்த மொழி தமிழ் தமிழ் மொழி. ஆனா பாஜக ஒத்துக்க மாட்டாங்க, சமஸ்கிருதம்னு சொல்லுவாங்க. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா தமிழ்நாட்டு நலனை பாதுகாப்பேன்று தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை ஏன் தமிழர்களுடைய உரிமையை சிதைக்கிறார்? இதற்கு அண்ணாமலை பதில் சொல்ல வேண்டும்.
இந்த சட்டத்தை Congress பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. உடனே திரும்ப பெற வேண்டும். விமானத்தில் போனாங்கல்லாம் வானூர்தியில ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் இந்தியா வழியா போகும்போது அந்த குழந்தை இந்தியாவில் வான் வான்வெளியில போகும்போது பிறந்தாவே அதுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கணும். இந்தியர்கள் ஒருவேளை அமெரிக்கால பிறக்கும் போது அமெரிக்கால அந்த குழந்தை பிறந்தால் அந்த சிட்டிசன்ஷிப் அமெரிக்கர்கள் கொடுக்கணும்னு சட்டம் இருக்கிறது, இன்டர்நேஷனல் ஆக்ட். அப்படி இருக்கும்போது இங்கே பிறந்த இஸ்லாமியர்களை ஏன் ஒதுக்குறீர்கள்? இலங்கை தமிழர்களை ஏன் ஒதுக்குறீர்கள்? அப்ப தமிழர்களுக்கு எதிரான ஆட்சியா மோடி ஆட்சி? இதற்கெல்லாம் மோடி தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரப்போறாரு. கூட்டத்தில் இதெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. பத்திரிகை வாயிலாக மோடி அவர்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். இங்க தினம் ஒரு ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை ஏதோ அரசியல் பண்ணுன்னு பேசிட்டு இருக்க அண்ணாமலை பதில் சொல்லணும். ஏன் தமிழர் நலனுக்காக நீங்க குரல் கொடுக்கல? இலங்கை தமிழர்கள் யார்? தொப்புள் குடி உறவுகள். இலங்கையில லட்சக்கணக்கான வீடுகளை டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில கட்டி கொடுத்தாங்க. இலங்கை தமிழருடைய வாழ்வாதாரத்தை புனரமைப்பதற்கு உதவிகள் செஞ்சிட்டு இருக்காங்க, டிராக்டர் கொடுத்திருக்காங்க. ஆனால் தமிழர்களுடைய நலனை புறக்கணிப்பதில் பாஜகவும் அண்ணாமலையும் மோடியும் தெளிவாக இருக்கிறார்கள். நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய காற்றாற்று வெள்ளம், வரலாறு காணாத மழை, நூறு ஆண்டுகள் காணாத பெருவெள்ளம், முப்பத்தி ஏழாயிரம் கோடி கொடுக்கணும்னா இது வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. அப்ப தமிழ்நாட்டு நலனை புறக்கணிப்பதும் தமிழர்களை புறக்கணிக்கும் மோடி பாஜக அரசு எதற்காக தமிழ்நாட்டுக்கு வந்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இது என்ன தேர்தல் நன்கொடை பத்திரத்தை வெளியிடணும் உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பு கொடுத்திருக்கு நேற்றுக்கு, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பை மறைப்பதற்கும் மொழிவி பூசுவதற்கும் இருட்டடிப்பு செய்வதற்கும் மோடி உடனே இந்த என்ஆர்சி சிஏஏவை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதற்கெல்லாம் தேர்தலில் வாக்கு சேகரிக்க வரும் பொழுது இது எதற்காக கொண்டு வந்தார், ஏன் தமிழர்களை புறக்கணிக்கிறார் என்பதற்கு மோடி பதில் சொல்ல வேண்டும். ரைட்?
மறுபடியும் மீண்டும் பதினைந்தாம் தேதி பிரதமர் தமிழகம் வராரு. ஏற்கனவே ரெண்டு முறை இந்த மாதத்துல வந்துட்டாரு. மறுபடியும் பதினைஞ்சாம் தேதி வராரு. மூன்று நாள் பயணமா தொடர்ச்சியா இந்த பயணம்.
அவர் எத்தனை முறை வந்தாலும் ஒரு பிரதமர் வராங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றி இருக்கிறேன், இதெல்லாம் நிறைவேற்றிருக்கேன்னு சொல்லணும். ஒரு ஒரு வாக்காளருக்கும் பதினைந்து லட்சம் கொடுப்பேன்னார், கொடுத்துட்டாருங்களா? பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன்னாரு. எல்லா ஸ்மிருதி இரானி போன்றவர்கள்லாம் கேஸ் சிலிண்டரை தலையில வச்சு போராட்டம் பண்ணாங்க. நானூத்தி எண்பது ரூபாய் இருக்கும் போது இப்ப ஆயிரம் ரூபாய் தொட்டு இருக்கு. தேர்தலுக்காக நூறு ரூபாய் குறைச்சிருக்காரு. அதை ஏத்த மாட்டேன்னு அவரால் சொல்ல முடியுமா? எதற்காக தேர்தல் நன்கொடை பத்திரம் தீர்ப்பு வந்த பிறகு இந்த குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவை அவர்கள் வெளியிடுகிறார்கள்? இதற்கு அதிமுகவும் பதில் சொல்லணும். இவர்கள் தான் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள்.
சார், இந்த இந்த குடியுரிமை சட்டத்தால
வந்து அவங்களுடைய தொகுதியை வந்து அடையாளம் கண்டுட்டாங்க, எந்தெந்த தொகுதி இன்னைக்கு ஃபைனல் பண்ணிட்டாங்க. Congress எப்பொழுது அதை இறுதி செய்யும்?
இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் ஃபைனல் பண்ணிடுவோம்.
சார், இந்த குடியுரிமை சட்டத்தால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவுடைய தேர்தல் அந்த வாக்கு வங்கி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அகல பாதாளத்தில் போயிருக்கு பாஜக. தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வேட்பாளர்களை பாஜக அறிவிச்சதுன்னா போட்டியிட மாட்டேன்னு ஓடுற காலமாக இருக்கு. ஹர்ஷ்வர்தன் போன்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை கேபினெட் அமைச்சர் பத்து வருஷமா அமைச்சராக இருந்தார் கேபினெட்ல, பொது வாழ்க்கையிலிருந்து விலகுறன்னு விலகுறாரு. நேத்திக்கு கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராஜஸ்தான்ல இருந்து வந்து எங்க தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில Congress ல இணைச்சிக்கிறாரு. இப்ப பாஜகவில் இருப்பது தேசத்தின் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்னு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க விலகுறாங்க. இதுதான் பாஜகவுடைய நிலை. எதை தின்னால் பித்தம் தெளியுன்னு தெரியாம மோடி தமிழ்நாட்டுக்கு அஞ்சு முறை வந்தாலும் பத்து முறை வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லட்டும். அவர் தேர்தல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறாரா? இப்போ தமிழ்நாடே கண்டிராத ஒரு காற்றாற்று வெள்ளம் தென் மாவட்டமாகட்டும், சென்னை ஆகட்டும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டாகட்டும், நூறு ஆண்டுகள் காணாத மழை, முப்பத்தி ஏழாயிரம் கோடி இழப்பீடு. இந்த பாதிப்பு இருக்கும் போது பந்து பார்க்காத மோடி ஓட்டு கேட்க மாட்டேன் எதுக்கு வராரு? கேட்கிறாங்கல்ல மக்கள், இதெல்லாம் பதில் சொல்லணும் அவர்.
சார், மகளிர் உரிமை தொ-
சார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா என்ஆர்சி சிஏ நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாங்க இதெல்லாம் வந்து அரசியலமைப்பு சட்டம் பதினாலாவது விதியின்படி முரணானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கையை மோடி என்னென்ன எடுக்கிறாரோ அதையெல்லாம் நாங்கள் வந்து அகற்றுவோம்.
இப்ப இதை கண்டிச்சு ஏதாவது ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி போராட்டம் ஏதாவது நடத்த திட்டமிட
நாங்கள் இப்போ ஆலோசனை பண்ணிட்டு கண்டிப்பாக இதை கையில் எடுத்து மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம்.
சார், மகளிர் உரிமை தொகை தொடர்பாக பாஜகவுடைய நிர்வாகி அவங்க குஷ்பு அவர்கள் நேற்று அதை ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அந்த திட்டத்தை.
பிச்சை போட்டுருவாங்க.
அவங்களுக்கு மகளிரை பற்றி அக்கறை இல்லாத ஒரு மகளிர், மகளிரை பற்றி அக்கறை உள்ள மகளிரை பற்றி பேசலாம், அக்கறையே இல்லாத மகளிர்.
அந்த தொகை செயலு குறி
இருங்க, பாண்டிச்சேரியில ஒரு ஒன்பது வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி வாயை திறக்கல. ஏன் வாயை திறக்கல? அங்க அவங்க ஆட்சி நடக்குது, கூட்டணி ஆட்சி, பேச வேண்டியதானே?
காயத்ரி ரகுராமன் பற்றி இது வரைக்கும் பேசவே இல்லை.
காயத்ரி ரகுராமன், பல பெண்கள், கௌதமி, இவங்கெல்லாம் கண்ணீர் வடிச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட அநீதி நடந்திருக்கு, அதை பற்றி வாய் திறக்க வேண்டியதானே? மகளிரை பற்றி கவலைப்படாத குஷ்பு அம்மையாரை பற்றி பேசுவதற்கு எந்தவித அருகதையும் அவர்களுக்கு இல்லை.
இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக பாஜக இன்னைக்கு சென்னையில அண்ணாமலை தலைமையில ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
போதைப் பொருட்களுடைய ஆரிஜினே வந்து பாஜக தான். போதைப் பொருட்கள் அதானியுடைய துறைமுகம் குஜராத்தில் உள்ள காண்ட்லா முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் கிருஷ்ணாபட்டினம் துறைமுகத்துக்கு வருது. கிருஷ்ணாபட்டினம் துறைமுகத்தில் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. பண்றவங்க எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்கள். அவர்களை ஏங்க அவங்க கிட்ட மத்திய உளவுத்துறை இருக்கு, ஐபி இருக்கு, ரா இருக்கு. இதெல்லாம் மீறி வந்து போதைப் பொருட்கள் வந்து இந்தியாக்குள்ள நடமாட முடியுமா?
ஏன் தடுத்து நிறுத்தல? ஆறு மாதம் கொடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏறக்குறைய ஒன்பதே முக்கால் வருஷம் கொடுத்திருக்காங்களா? ஏன் போதைப் பொருட்கள்லாம் தடுத்து நிறுத்த முடியல? விலைவாசி ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? விலைவாசி ஏன் குறைக்க முடியவில்லை? மத மோதல் சண்டல்கள் சண்டைகளை ஏன் தடுக்க முடியவில்லை? பாஜக டோட்டல் ஃபெயிலியர். மக்கள் அதற்கு தீர்ப்பளிக்க தயாராக இருக்கிறார்கள். Right, thank you.
Sir, நடிகர் விஜய் வந்து சிஏஏக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு.
ஏற்ற
தமிழக முதலமைச்சருக்கும் இது குறித்து தமிழகத்துல இது வந்து செயல்படுத்தக்கூடாது அப்படின்ற உத்தரவாதத்தை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி.
விஜய் ஏற்றக்கூடாதுன்னு
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு தமிழக சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டில் சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் முன்மொழிந்ததை நாங்கள்லாம் வழிமொழிந்து பேசியிருக்கிறோம். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒருபோதும் இந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு நாங்கள்லாம் அனுமதிக்க மாட்டோம். Thank you.
எப்ப இருந்து அந்த விருப்ப மனுக்கள் வாங்குறது ஏதாவது,
ஒத்த கருத்து.
எதுமா
விருப்ப மனுக்கள் பெறது ஏதாவது?
இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும். ரைட்.
சார், இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து ஒரு அதிகாரி திடீர்னு ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அது ஏதாவது உள்நோக்கம் ஏதாவது இருக்குங்களா?
உள்நோக்கம் இல்லைனா தான் பிரச்சனை. உள்நோக்கத்தோட தான் பாஜக அரசு செயல்படும், மோடி செயல்படுவார். எல்லா உள்நோக்கமும் இருக்கு. ஒற்றை ஆட்சி. இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திடீரென்று பாஜக நேற்று அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே நான்கு ஆண்டுகள் முன்பு மிகப்பெரிய அளவில் நாடு தழுவிய போராட்டம். இந்த போராட்டம்.